திருச்சபை மக்களே, எடுத்தவர்கள் யாராவது ஒருவர் வாசிக்கலாம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை மாத்திரம் நாம் வாசிப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பராகிய அன்பின் ஆண்டவரே, அடிமையுடைய வாயின் வார்த்தைகளுக்காகவும் இங்கு குழுமி இருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் என்றும் ஏற்புடையதாய் இருப்பதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தொடர் தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த யோவான் நற்செய்தியாளருடைய பகுதியை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலே கடவுள் என்ன தேடுகிறீர்கள் என்று சொல்லி அவர்களை கேட்டார். தேடிக்கொண்டிருந்த மனிதனை பார்த்து கூப்பிடுகிறார், வந்து பாருங்கள், நீங்கள் வந்து நீங்கள் என்ன தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் அதை வந்து பாருங்கள் என்று சொல்லி அவர்களை அழைப்பதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த உலகத்தில் படைத்த ஒவ்வொரு மனிதனையும் மதிக்கத்தக்கதாக தனது பண்புகளிலே அவர் தன்னை உறுதிப்படுத்தவும் ஒவ்வொரு சக மனிதனையும் மாண்பை கொண்டு வழி நடத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அவர்கள் எதை தேடுகிறார்கள் அதை வந்து பாருங்கள் என்று சொல்லி அழைப்பதை நாம் பார்க்க முடியும். பொதுவாகவே யூத சமுதாயத்தில் பல கட்டங்களை கொண்டு மக்களோடு பழகுகிற வழக்கங்கள் உண்டு. அங்கு மேய்ப்பர்களையும் தொழுநோயாளிகளையும் வரி வசூல் செய்பவர்களையும் பெண்களிடத்திலும் அவர்கள் பழக மாட்டார்கள். அவர்களை கொண்டு எந்த விதமான நியதியும் கிடைக்காது அவர்களுக்கு. ஒருவேளை சாட்சிக்காக அவர்களை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்கள் சாட்சி சொன்னால் அந்த சாட்சியும் செல்லாது. அன்று வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் பார்க்கின்ற பொழுது மீனவர்கள், மேய்ப்பர்கள், தொழிலாளிகள் மற்றுமாக வரி வசூல் செய்பவர்கள், பெண்கள், இவர்களுக்கு சம உரிமை கிடையாது. இந்த சம உரிமை இல்லாத காலகட்டத்தில் சொல்கிறார், இந்த மீனவர்களாக இருக்கக்கூடிய இரண்டு சீடர்களையும் பார்த்து அவர் அழைக்கிறார், வந்து பாருங்கள். இவர் ஒரு யூதர். ஒரு யூதராய் இருந்து கிறிஸ்து தன்னை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு மனிதனையும் மதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே நாம் பார்க்கக்கூடிய அநேக காரியங்களை பார்க்க முடியாமல் நாம் நிற்கின்றோம். ஒரு சில இடங்களுக்கு போகக்கூடாது, ஒரு சில வழிபாட்டு தலங்களில் வரக்கூடாது என்றெல்லாம் இவர்கள் மாத்திரம்தான் உள்ளே வர வேண்டும் என்று எழுதி போட்ட காலங்கள் எல்லாம் உண்டு.
ஆனால் நம் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு யார் வேணாலும் வரலாம். அவர் அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் அவர் ஆலயத்திலிருந்து அவரை தரிசிக்க முடியும். அதைத்தான் தன்னுடைய ஊழியத்தின் பாதையில் அவர் சொல்லுகிறார், வந்து பாருங்கள் என்று சொல்லி அவர் அழைக்கிறார். ஒருவேளை இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற பொழுது சமூகத்தில் புரையோடி கிடக்கிற பலவிதமான தீண்டாமைகளை அவர் ஒழித்தார் என்று சொல்லி பார்க்க முடியும். அன்றிருந்த கலாச்சாரத்தினுடைய கட்டுப்பாடுகளும் படிநிலைகளையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உடைத்தெறிந்தார். அந்த படிநிலைகளை உடைத்தெறிந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு சம உரிமை உண்டு. சக மனிதனும் வாழ்வதற்காகவே நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்கின்ற நம்பிக்கையின் செய்தியை அவர் கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இங்கு வந்து பாருங்கள் என்று சொல்லுகிற பொழுது ஒரு கட்டளையாக அல்ல, மாறாக ஒரு மென்மையான அழைப்பை கொடுக்கிறார். அப்படிங்க, வந்து பாருன்னு அதட்டவில்லை, மாறாக வாருங்கள், வந்து நான் எங்கு இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள் என்று சொல்லி அவர் மென்மையான ஒரு அழைப்பை அவர் கொடுப்பதை பார்க்க முடியும். வார்த்தைகளால் நாம் அநேகரை காயப்படுத்துவோம். வார்த்தைகளால் அநேகரை நாம் காயப்படுத்துவோம். கிறிஸ்துவின் வார்த்தை அநேகரை காயங்களை கட்டுமாம். அப்படிப்பட்ட அவருடைய வார்த்தையை நம்பி அந்த சீடர்கள் செல்வதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை கடவுளுடைய அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள, கிறிஸ்துவின் அனுபவத்தை அவர்கள் மீட்டுக்கொள்ள, கிறிஸ்து யார் என்பதை அறிந்து கொள்ள அவர்கள் தேடினார்கள். ஆனால் அவர்கள் அந்த நாள் அவரிடத்திலே தங்கினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். ஒருவேளை நமக்கு உறவினர்கள் வீட்டுக்கு செல்லுகிறோம் இல்லையா? போன உடனே திரும்பி வந்துகிற சூழலும் உண்டு. ஒரு நாள் தங்கி இருந்து வருகிற சூழலும் உண்டு. நன்றாக பழகிற அல்லது நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற, நம்மை உபசரிக்கிற இல்லத்திற்கு செல்லுகிற பொழுது உடனே நாம் திரும்பி வரமாட்டோம். நிச்சயம் அவர்களிடத்திலே தங்கி ஒரு நாளாவது தங்கி இருந்து விருந்தோம்பலை முடித்து கொண்டு வருவோம். ஒருவேளை வந்த சீடர்களையும் ஆண்டவர் அப்படித்தான் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். நல்ல ஒரு விருந்தோம்பலை தந்திருக்க கொடுத்து கொடுத்திருக்க வேண்டும். அவருடைய உபசரிப்பு அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாய் இருந்திருக்க வேண்டும். மன நிறைவாய் அவருடைய உரையாடல் அங்கு இருந்திருக்க வேண்டும். அவர்கள் என்ன நினைத்து வந்தார்களோ அது அவர்களுக்கு கிடைத்திருக்க வேண்டும். மன ஆறுதல். ஏனென்றால் இதற்கு முன்பதாய் வரைக்கும் அவர்கள் யோவானுடைய சீடர்கள். அவர்கள் யோவானிடத்திலே தேடினதை கிடைக்காததொன்றை கிறிஸ்துவனிடத்தில் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி பெற்ற சீடர்களாய் மன நிறைவாய் அவர்கள் அந்த நாள் மாலை வேளை என்று சொல்லப்படுகிறது. அதுவும் குறிப்பாய் சொல்லுகிறார்கள், இந்த காலத்தை குறிப்பிடுகிற பொழுது, நேரத்தை குறிப்பிடுகிற பொழுது வரலாற்றில் பதிக்கப்பட்ட, அதாவது உண்மை சம்பவம் என்று சொல்லுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். பொதுவாகவே எந்த ஒரு நிகழ்வையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தோடு அதை குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் அதில் வரலாற்றில் நடந்த உண்மையான சம்பவம் என்று பார்க்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, அப்படி அந்த பத்து மணி வேளை என்று சொல்லுகிற பொழுது பொதுவாக இந்த யூத நாட்காட்டியினுடைய அவர்களுடைய காலக்கணக்கில் மாலை நான்கு மணிக்கு மேலாய் அவர் அந்த சீடர்களை சந்தித்திருக்க வேண்டும் என்று சொல்லி, ஒருவேளை அப்படி சந்திக்கிற பொழுது ஒரு நெருக்கமான உறவை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளுகிறார்கள். எப்படிங்க நெருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். நாமும் அநேகருடைய நண்பர்களுடைய இல்லத்திற்கு, உறவினர்களுடைய இல்லத்திற்கு செல்லுகிறோம். நமக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை, அந்த நெருக்கத்தை, அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் இல்லையா, வாங்க தங்குங்க, அவர்களை நாம் கொடுக்கின்ற உதாரணத்துவமான அவர்களுக்கான உபசரிப்பை எந்த நிலையில் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கிறிஸ்தவர்களாய்? ஒருவேளை கிறிஸ்துவின் உடைய அழைப்பு சீடர்களுக்கு நெருக்கத்தை உண்டாக்கினது. கிறிஸ்துவின் அழைப்பு அந்த மாலை வேளையிலே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கினது. நான் சொன்னேன், யோவானிடத்தில் கிடைக்கப்படாத ஒரு காரியத்தை கிறிஸ்துவனிடத்தில் அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். ஒரு மன நிறைவை பெற்றிருக்க வேண்டும். முழுமையான ஒரு அவர்களுக்கான அந்த நம்பிக்கையின் பாதையை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்றிருக்க அந்த சீடர்கள் அது ஒரு சாதாரணமான மாலையாய் இருக்காது. நிச்சயம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளாய் அவர்களுக்கு மாறி இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, இந்த லெந்து காலங்களில் அநேக உறவுகள் உண்டு. புதுப்பிப்பதற்காய் நம்மை அழைத்திருக்கிறார்கள். இந்த உறவுகளை நாம் புதுப்பிப்பதற்கு அழையுங்கள். அவர்களோடு நீங்கள் அமர்ந்திருந்து ஆலோசனைகளை பேசுங்கள். பல நிலைகளில் விரிசல் கிடைந்திருக்கிற உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள, அவர்களை ஏற்றுக்கொள்ள, நம்மிடத்தில் கடவுள் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையிலே சக மனிதனையும் நேசிக்கவும் அன்பு செலுத்தவும் தான் நம்மை அழைக்கப்பட்டிருக்கிறார். ஒருவேளை இந்த ஆழமான உறவுதான் கிறிஸ்துவை, தன் தேடலை அனைத்து மனிதனிடத்திலும் அந்த உறவின் அன்பின் அடையாளத்தை நாம் பார்க்க முடியும். கடவுள் கொடுக்கிற அழைப்பையும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட சீடருடைய வாழ்விலும் பல நன்மைகளை அவர்கள் பெற்றிருந்த பொழுதும் அங்கு சொல்லுகிறார்கள், மார்ட்டின் லூதர் ஜூனியர் இப்படியாய் ஒரு கோட் சொல்லுகிறார், We have learned to fly in this air like a birds and swim in the sea like a fish, but we don't have learned the simple act of living together brothers and sisters. இங்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த கூற்று, நான் பறவையை போல பறப்பதற்காய் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் இந்த உலகத்தில்.
மீனை போல கால் கடலில் நீந்துவதற்காய் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் இந்த உலகத்தில். ஆனால் என் அருகாமையில் இருக்கக்கூடிய சகோதரனையோ சகோதரியோ அன்போடு பழக, அழைக்க, ஏற்றுக்கொள்ள எனக்கு மனமில்லாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களாய் இருக்கிறோம். அநேகத்தை கற்றுக்கொள்ளுகிறோம், பலரையும் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் நம் அருகாமையில் இருக்கக்கூடிய சகோதரனையும் சகோதரியும் நாம் பழக, கற்றுக்கொள்ள, அவர்களோடு இணைந்து அன்பு செலுத்த, இணைந்து வாழ்வதற்கு நாம் இன்னும் முயற்சி செய்யாமலே இருந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இந்த லெந்து காலம் என்பது அது வெறுமையாய் விடும். அது நிறைவை அல்ல, புத்தாக்கத்தை அல்ல, புதிய படைப்பை அல்ல. நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த காலங்களை, நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நேரங்களில், அதனால்தான் சொல்லுகிறார்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா இளைப்பாறுதல். நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், கிறிஸ்துவனிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி கற்றுக்கொள்ளுகிற பொழுது ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தோடு, புதிய பாதையை தெரிந்தவர்களாய், புதிய சிந்தை கொண்டவர்களாய் இந்த உலகத்தில் கடவுள் நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த திருமொழிகளை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த உலக வாழ்வில் நீர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காலங்கள் வந்து பாருங்கள், வாழ்விலே நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீர்கள் என்று சொன்ன நம்முடைய வசனம். ஆமா ஆண்டவரே, நீர் சக மனிதனையும் நேசிக்கவும் மாண்பு செலுத்தவும் மன்னிக்கவும் நீர் கொடுத்த வாழ்க்கையிலே ஒருவேளை பலதை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், பறவை போல பறப்பதற்கும் மீனை போல நீந்துவதற்கும். ஆனால் எங்களோடு இருக்கக்கூடிய சகோதரனோடு சகோதரியோடு வாழ அல்லது இணைந்து வழி நடத்த நாங்கள் தவறி போய் நிற்கிறோம் சுவாமி. இப்படி நிற்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் ஒரு நெருக்கமான உறவை நீர் சீடர்களுக்கு ஏற்படுத்தினீர். உண்மையான ஆழத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். மகத்துவத்தை புரிந்தவர்களாய், மேன்மை உள்ளவர்களாய் என்றும் வாழ உம் சந்திப்பு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கினது. நாங்கள் அநேகரை சந்திக்கிறோம். எங்கள் வாழ்வில் மாற்றங்களை உருவாக்கவும், அது மதிப்புள்ளதாய் அது மேன்மையுள்ளதாய் இருக்க எங்களுக்கு நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. இந்த லெந்து காலங்களில் யாரெல்லாம் என்னென்ன நினைவுகளோடு, வேண்டுதல்களோடு, விண்ணப்பங்களோடு கர்த்தாவே காத்திருந்து கடவுள் இதை எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து தர வேண்டும், எங்களுடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் தருவார். நிச்சயம் எங்கள் தேவைகளை சந்திக்கும், தொடர்ந்து வழிநடத்தும் அவர் வல்லவராக இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிற அந்த நாட்கள். கர்த்தர் நீர் எங்களுக்கு உடனாடியாயிரும், தொடர்ந்து எங்களை வழிநடத்தும், காத்திரும், பலப்படுத்தும். உம்முடைய கிருபையின் அருள் வளங்கள் மூலமாய் எங்களை ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் வேண்டுகிறோம் அன்புடன் இந்த நல்ல தந்தையே, ஆமென்.